உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏன்னா சிம்மராசி நேயர்கள் வந்து கொஞ்சம் இந்த சனி பெயர்ச்சி காலமும் சரி, ராகு கேது காலமும் சரி, எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். குரு நமக்கு எப்படியும் லாபத்தில் வந்துடுறாரு, அதனால் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னா, எப்பொழுதுமே சனியின் பெயர்ச்சி, சனி நமக்கு சாதகமற்ற, ஏன்னா இவங்கெல்லாம் அசுப கிரகங்கள், அப்போ சாதகமற்ற நிலையில் இருக்கும்போது அவங்களுடைய டாமினேஷன் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஆனால் குரு லாபத்தில் வந்தாலும் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அதோடைய பலனை நமக்கு தரும். நமக்கு இந்த சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி சிம்மராசி நேயர்களுக்கு சில பாதிப்புகளை கொடுக்கும். என்ன மாதிரி விஷயத்தில்? இப்போ ஃபஸ்ட்டு இந்த வருடம், அதாவது இந்த two thousand twenty five March twenty ninth நமக்கு பெயர்ச்சி. So April two thousand twenty five ஏப்ரல்லேருந்து two thousand twenty seven April வரைக்கும் திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஐயோ நான் நிச்சயம் பண்ணிட்டேனே, நான் கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்கேனே, நிச்சயம் ஆயிடுச்சு, நான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்கிறவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட காமிச்சு பரிகாரம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்து பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. எதற்காக நான் சொல்கிறேன்னா, புதிதாக திருமணமான தம்பதிகள், லவ் லைஃப்பில் இருக்கிறவங்க, இப்போ நீங்கள் ஒரு லவ் லைஃப்பில் இருக்கீங்கன்னா பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பூரம்க்கு ஒரு மாதிரி இருக்கும், உத்திரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு டெசிஷன் மேக்கிங்கில் எடுத்தோம் கவுத்தோன்னு எடுப்பாங்க, தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுனால. ஸோ ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இதெல்லாம் என்ன சனி பெயர்ச்சி இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறவங்க நாளைக்கு பின்னாடி ஒரு ஃபெயிலியரை சந்திக்கும் பொழுதும் அவங்களோட ஈகோ அதுக்கு வந்து ஒத்துக்க வைக்காது. ஸோ திருமணம் விஷயத்தில் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் ராசியில் கேது, ஏழில் ராகு, எட்டில் சனி, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உடல் ஆரோக்கியம், இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுவும் இந்த வருடத்தில் புதுசாக நோயெல்லாம் வரப்போகுது, புதுவிதமான ஜுரம், இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் டக்குன்னு பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இம்யூனிட்டியை டெவலப் பண்ணிக்கிறது நல்லது. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அதிகமாக இருக்கணும். தகப்பனினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக இருக்கணும். ரெண்டுமே வந்து இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த சிம்மராசிக்காரர்கள் வீடு வாங்கலாமா? ஒரு அஷ்டம சனி வருது, எனக்கு வீடு வாங்கினா ஏதாவது இருக்குன்னா லாபத்தில் வரக்கூடிய குரு நமக்கு சாதகமாக இருப்பார். அதனால் வீட்டுக்கு கடன் வாங்குறதோ, இல்லை நீங்கள் வந்து ஒரு பூமி இருக்குது நான் வீடு கட்டுறேன்னு சொல்கிறதோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். அதனால் இந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு நல்லா இருக்குது. வண்டி வாகனங்கள் மாற்றலாமா? அஷ்டமத்தில் சனி வருது. ஸோ நீங்கள் ஒரு பதினாறு பதினெட்டு வயசில் இருக்கீங்க, உங்களுக்கு சனி தசை நடக்குது, ராகு தசை நடக்குதுன்னா இந்த டூ வீலர்லாம் இப்போ வாங்க வேண்டாம். ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து பார்த்துக்கோங்க. நீங்கள் சைக்கிள் ஒரு இப்போ தான் பதிமூணு வயசு பதினாலு வயசு நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறேன், புதுசாக சைக்கிள் வாங்குறேன்னா எப்படியா இருந்தாலும் காலில் வந்து அடிபடுறதோ இல்லை சின்ன ஃப்ராக்சர் ஆகிறதோ இதெல்லாம் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன் என்னடா வரலையே அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். வியாபாரம், தொழில், உத்தியோகம் இதில் எல்லாம் எந்த விதமான பயமும் இல்லை. நீங்கள் நல்லா கடன் வாங்கலாம், வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாம், உத்தியோகத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் வரும், பதவி உயர்வு வரும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரத்தில் சென்று அந்த பதவி உயர்வை எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அஷ்டம சனி கொடுப்பார். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஃபேமிலியை விட்டுட்டு அவ்வளோ தூரம் போகணுமா அப்படிங்கிற டெசிஷன் கண்டிப்பாக போங்க. இந்த டெசிஷனில் உங்களுக்கு எந்த விதமான பயமும் வேண்டாம், ஃபேமிலிலையும் எதுவும் பெருசாக பிரச்சனைகள் வராது. ஸோ இந்த அஷ்டம சனியில் நம்ம குடும்பத்திடம் இருந்து சற்று விலகி இருந்தால் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளையும் இந்த சனி பகவானால் ஏற்படுத்த முடியாது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதமான ஒரு நன்மைகளும் வந்தாலும் கூட டெசிஷன் மேக்கிங்கில் தவறுகள் செய்யலாம். ஸோ குழந்தைகள் ஒரு பதிமூன்று வயசு பதினைஞ்சு வயசு இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனம் வேண்டும். நம்ம வந்து எங்கேயாவது ஒரு விடுதியில் தங்கி படிக்கிறோம், காலேஜ் போகிறோம், இல்லை ஹையர் ஸ்டடீஸ்லாம் போகிறோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்டது, காலில் அடிபட்டுக்கிறது, எலும்பு சம்மந்தப்பட்டது, ஃப்ராக்சர் இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. மருத்துவ செலவுகள் வரலாம். புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்கும். ஸோ பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியமானது சகிப்புத்தன்மை. ஸோ டாலரன்ஸ் அண்ட் பேஷன்ஸ், இது ரெண்டும் சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக தேவை. அது மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இதில் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தகப்பனினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். அதுவும் நீங்கள் சிம்மராசியாக இருந்து உங்கள் அப்பா, உங்களுடைய தகப்பனார் ஒரு மீன ராசியாக இருக்கார் அப்படின்னா அவருக்கும் ஜென்மத்தில் சனி வரும். ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நவகிரக ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. மகாமிருத்யுஞ்ச ஹோமமோ அல்லது நவகிரக ஹோமமோ பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரியான ஒரு சனியினுடைய பார்வையினுடைய கடுமை நமக்கு குறையும். ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகரை வழிபாடு செய்யலாம். காணிப்பாக்கம் அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டு அங்கே வந்து விநாயகர் கோவில், ஒவ்வொரு சதுர்த்திக்கும் அங்கே கணபதி ஹோமம் பண்ணுவாங்க.
ஸோ கோவிலில் காணிப்பாக்கத்தில் கணபதி ஹோமத்திற்கு நீங்கள் கலந்து கொள்வதோ இல்லை கணபதி ஹோமத்திற்கு அங்கே பைசா கொடுக்கறதோ இந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலைகளுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமைகிறது. பெண்களுக்கு ரொம்ப அமைதி தேவை. நீங்கள் வந்து பொறுமை நிதானத்துடன் இருந்தால் இந்த சனி பகவானினுடைய அஷ்டம சனி காலம் மற்றும் ஜென்ம கேது ஏழு ராகு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்புகள் உண்டு. அலர்ஜி சம்பந்தப்பட்டதில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு சோதனையான ஒரு காலமாக இருந்தாலும் பொறுமை நிதானம் இருந்தால் இந்த அஷ்டம சனி கோச்சாரத்தில் நம்ம நல்ல ஒரு வெற்றியான வாழ்க்கையை வாழலாம். எந்த விதத்திலையும் பொருளாதாரத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பதில் மிகவும் எச்சரிக்கை தேவை. வங்கி சம்பந்தப்பட்ட முக்கியமான இந்த மாதிரியான ஒரு நோன் சோர்சஸ்லேருந்து நம்ம கடன் வாங்கலாமே தவிர நண்பர்கள், உறவினர்கள் இவர்களிடத்தில் கடனை தவிர்க்கலாம். உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக இருப்பதனால் அஷ்டம சனி கோச்சாரத்தில் பிரதோஷ கால வழிபாடுகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஸோ பிரதோஷ காலத்தில் நந்தி பகவான் மேல் சிவபெருமான் வலம் வருவதை கண்ணார கண்டு எங்கெல்லாம் பிரதோஷ வழிபாடு நடக்குதோ அந்த மாதிரியான ஊர்களுக்கு செல்லுவது நல்லது. சுருட்டப்பள்ளி சென்று ஒரு முறை அங்கே பிரதோஷ காலத்தை நீங்கள் வணங்கிவிட்டு வந்தால் குடும்ப ஒற்றுமை, நமக்கு மனதில் நிம்மதி, உடல் ஆரோக்கியத்தில் இந்த சனி பெயர்ச்சியானது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.